நவாப்பூர் வந்தாச்சுங்க. நவாப்பூர் ஆர்டிஓ ஆஃபீஸ் பாஸ் பண்ணி அப்படியே இந்த டாடா ஷோரூம் இருக்குது, சர்வீஸ் சென்டர் இருக்குது. அந்த இடத்துல நல்ல ஒரு டிராஃபிக், என்ன பிரச்சனைன்னு சொல்லி தெரியல. அந்த இடத்துல நிற்கிறோம். ஒரு வண்டி கரெக்டாக மேட்டில் வந்து நின்றுச்சு, ஏறல. இப்போ தான் ஏறுதுங்க. கரெக்டாக நிப்பாட்டிட்டாங்க. ஆடாடா, அதுவும் நின்றுச்சு. பின்னாடி car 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 பின்னாடி விடாமல் எடுத்தால் தான் எடுத்துட்டாரு. அதுதான் என் டிரைவரு. விபத்து நடந்திருக்கு. இந்த வண்டியில் கொண்டு வந்து பின்னாடி இடிச்சிருக்காங்க, தெரியுதுங்களா? அங்கே இருக்குது வண்டி பாருங்க. ஐயோ, கேபினே இருக்குது. அங்கே பக்கம் அடிச்சிருக்காங்க. கடவுளே, பாருங்க, கேபினே ஒரு பக்கம் காலி. கடவுளே, நம்ம ஒரு லைனில் போனால் அவங்க ஒரு லைனில் போகிறாங்க.
ரெண்டு வண்டி ஓடுற இடத்துல ஒரு வண்டி ஓடுறானுங்க.
சிடி பைபாஸ் முடிச்சிட்டியா?
ஏ நகர அவுட்டரே வேண்டாம்டா.
நகர் அவுட்ரே வந்துட்டியா? நகர் அஹமத் நகர் அந்த ரோடு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாச்சுங்க இந்த பக்கம் வந்து. இப்போ தான் இந்த நட தான் வந்திருக்கோம். நான் ரெகுலராக ஓட்டுறவங்க இதில் தான் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அந்த பக்கம் சாலிஸ்கான அந்த வழியாக போய்கிட்டு இருந்தோம், அவுரங்காபாத் போயிட்டு போகிற மாதிரி. ரோடு வேலையெல்லாம் ஓரளவுக்கு செய்கிறாங்க. ஆனால் அது முடிக்கிறதுக்குள்ளே திருப்பி ரோடு எல்லாம் கந்தலாயிடுது. நம்ம டிரைவர்மார்கள்லாம் கேட்டோம்னா அது எங்கப்பா ரோடு போடுறாங்க, அது அங்கங்கே ஏதோ என்ன இது ஏதோ சொல்லுவாங்களே அந்த படத்தில் வருமே அந்த டைலாக் என்ன அது, பேட்ச் ஒர்க், பூரா புக்கு பேட்ச் ஒர்க் ஹே, அப்படிதான் பேட்ச் ஒர்க் தான் பார்த்து வச்சிருக்கிறாங்க. என்ன அது அது எல்லாம் லெஃப்ட் போகிறாங்க.
இதா ஆ ஆமா,
இந்த பேரல வண்டி நம்ம கூட அங்கே நின்றுச்சுங்க முன்றால.
நான் அங்கேயே பார்த்தேன் நானு திருடியில.
இதுலேயும் ஒரு லைன் போகுது, அதுலேயும் ஒரு லைன் போகுது. இப்போ வரவங்களும் ஒரு லைன் தான். அந்த சைட்லேருந்து வரவங்களுக்கு ஒரே லைன் தான் ஆட்டங்குதுங்க. மழை விடாமல் அப்பப்போ பேஞ்சிக்கிட்டே இருக்குது. நான் நகர் அவுட்டர் ரோடு திரும்பக்கூடிய இடம் வந்தாச்சுங்க. உள்ளெல்லாம் போகிற வேலையே எல்லாம் போயிடுச்சு மாப்பிள்ள.
யாரா உள்ள?
இல்லை, அப்போ ரோடு பொத்தலாக இருந்துச்சுல்ல, அப்போ போயிட்டு இருந்தோம். அதானே அந்த ஞாபகம். மாலைக்கு மாலை என் மாமன் தந்த சேலை அழைப்பு வேலை. இந்த இடம்லாம் பழைய ஞாபகங்கள்லாம் நினச்சி பார்த்தா அவ்வளோ ஒரு பிரமிப்பாக இருக்குது.
இது
இனிய மாலை வணக்கம் நண்பர்களே. இப்போ எங்கே இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரிப் வந்து நம்ம நம்ம மகாராஷ்டிராவில் ஏற்றின லோடு பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு குஜராத் இறக்கிட்டு, குஜராத்லேருந்து நம்ம இப்போ லோடை ஏற்றிக்கிட்டு இப்போ எங்கே இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பீஜாப்பூர், கர்நாடகா பீஜாப்பூர் வந்தாச்சு. இப்போ கொண்டு போய் எங்கே இறக்குறதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தும்கூர் இறக்குறது. தும்கூர் இறக்கிட்டு ரெஸ்ட்டு போக போகிறேன். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என் தம்பிக்கு மேரேஜ், அதனால் வந்து ரெஸ்ட்டு போக போகிறேன். ரெஸ்ட்டு போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நாளோ பத்து நாளோ கழித்து திருப்பி டியூட்டிக்கு வந்துடுவேன். சரி நண்பர்களே, இப்போ பீஜாப்பூரில் இருக்கோம். நேராக வந்து அப்படியே போய்கிட்டே இருக்கலாம். சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த ட்ரிப்பு நல்லபடியாக முடிஞ்சுச்சு. இதுக்கு முன்னாடி ட்ரிப்பு வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம் உண்மையாகவே. இதுக்கு முன்னாடி ட்ரிப்பில் நமக்கு ரொம்ப ரொம்ப சிக்கல் கொடுத்துச்சு உண்மையாகவே. சரி ஓகே, இதெல்லாம் நடக்கணும்னு இருந்திருக்கு, நடந்துருச்சு. இருந்தாலும் இதுக்கு மேலேயும் நான் எப்பயுமே சேஃப்டியாக தான் இருப்போம். சரி நடந்துருச்சு, என்ன பண்ண முடியும். சரி, இன்னும் சித்திரதுர்கா முந்நூற்றி முப்பத்தாறு கிலோமீட்டர் இருக்குது. எப்படியும் ஒரு வண்டி பிடிச்சி போகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அங்கேருந்து பஸ்ஸில் போயிட்டு ரொம்ப அலைஞ்சிக்கிட்டு திரிஞ்சிக்கிட்டுலாம் முடியாது. நம்ம இங்கேருந்தே ஏதோ நம்ம டிரைவர் நண்பர்கள் யாரோ ஒருத்தர் நமக்கு கண்டிப்பாக உதவி செய்வாங்க. யார்கிட்டயோ ஒரு லிஃப்ட்டு கேட்டு நம்ம நேராக ஒசூரோ கிருஷ்ணகிரியோ போய் இறங்கிட வேண்டியதுதான். என்ன மாப்பிள்ள?
கண்டிப்பா.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை மறக்காம தட்ட மறந்துடாதீங்க. பெல் ஐக்கான் ஒரு தட்டு தட்டி மறக்காம தட்டி விட்டுருங்க. இதுக்கு மேலே பதிவுகள் வந்து தொடர்ச்சியாக கொடுக்கறது நான் ட்ரை பண்ணுறேன்.